வரலையேப்பா.
அதாவது டெய்லி, அதாவது ஒவ்வொரு வீக்கு, ஒவ்வொரு வாரத்தோடைய ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு நீங்கள் உங்கள் ஜோதிட தகவல்களை எல்லாம் என்கிட்ட நேரடியாக இலவசமாக நீங்கள் பரிமாறிக்கலாம். அதில் ரொம்ப குறிப்பாக குழந்தைகளினுடைய கல்வி, திருமண வாழ்க்கை, அதாவது உங்களுடைய பொருளாதார விஷயத்திற்கான தொழில் உத்தியோக விஷயத்தோட அமைப்புகள், கல்வி படிப்புகள், இது எது வேணாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது ஒவ்வொரு வாரமும் ஆறு டு ஏழு உங்களுக்கு தினம், அதாவது வார வாரம் இதை நான் என்னுடைய ஜோதிட மக்களுக்காக கண்டக்ட் பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக உங்களுடைய டவுட்டெல்லாம் கிளாரிஃபை பண்ணக்கூடிய செக்ஷனாக உங்ககிட்ட இருக்குது. அதாவது ஜோதிட நேயர்களை பொறுத்தளவிற்கு ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் ஜோதிடம் பொக்கிஷம் என்ற சேனலை, சாரி பாலாஜி ஜோதிடம் பொக்கிஷம் என்ற சேனலை நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அது உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டவுட் கேளு. ஹலோ சார், ஹலோ சார், போடா, ஏதோ டவுட் கேளு, அது வருதான்னு பார்க்கலாம்.
என்னப்பா? அப்பா என்ன டவுட் கேட்க?
ஏதாவது ஒரு டவுட்.
நான் இப்போ நம்பர் எப்போ
மெசேஜ் போட்டிருக்கேன், வருதா பாருங்கப்பா.
Rohini hi. Hi Rohini, எப்படி இருக்கீங்க? ஓகே, சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, வெல்கம்மா. நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஜோதிடம் அப்லோட் பண்ணீங்க, நீங்கள் படிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. நீங்கள் நல்லா படிப்பீங்க. பின்னாடி காலங்களில் ஒரு டாக்டராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அப்பா இதுல எங்களால பேச முடியாது போலப்பா.
நீங்கள் நான் பேசுகிறத கேட்கலாம்.
ஆ டைப் தான் பண்ண முடியும் போல.
ஆ, அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
அது நானும் யூடியூப்ல தான் பண்ணி பார்க்கணும்.
அப்படி யாரும் போட்டதே இல்லை யூடியூப்பில்.
ம்.
எல்லாம் டைப் தான் பண்ணுறாங்க.
டைப் தான் பண்ணுவாங்க, பேச முடியாது.
ஆமா.
டைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான். ஒருத்தர் கேட்பாங்க, இதில் வந்து யூடியூப்ல வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பா, அதுக்கு நீங்கள் ஆன்சர் தான் பண்ண முடியும்.
அம்மா, நீங்கள் எங்கேருந்து வேணாலும் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபாரின் கண்ட்ரீஸு, நம்மளுடைய இந்தியாஸ், எங்கேருந்து வேணாலும் உங்களுடைய டவுட் செக்ஷனை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். உங்களுடைய முக்கியமான ஒரு ஜோதிட விஷயங்களில் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த செக்ஷன் இன்றையோடு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். அதாவது இந்த செக்ஷனில் கலந்துக்கிட்ட ஏறக்குறைய அத்தனை ஜோதிட நேயர்களுக்கும் பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிட தகவல் நிலையத்தின் பெயரில் உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே ஆறு டு ஏழு உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை பாலாஜி ஜோதிடம் வாஸ்து மற்றும் ஜோதிடம் ஆவணா கணபதி. நன்றி, நன்றி, நன்றி.
இது எப்படி வெளியில் வர்றது? இதை ப்ளஸ் அமுக்கணுமா? இங்கே இருக்கு. Are you sure that? Okay.